Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை எங்கள் ஏரியாவில் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். கன்னியாகுமரி மீன் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி அதே மாதிரி தான் காலையில் எப்போவுமே அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கெலாம் போயிட்டோம்னா நிறைய மீன் இருக்கும், நமக்கு இஷ்டப்பட்டது வாங்கலாம். ஆனால் இன்றைக்கி பத்து மணிக்கு போனேன், எல்லாம் காலி. அவங்க கொடுத்ததை வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்க மீன் கொடுத்தாங்க. திருக்க மீன் இது இது வரைக்கும் நான் சமைச்சதே கிடையாது. அப்போ வேண்டாம் நான் அப்படி திரும்பும் போது அவங்க இல்லை இல்லை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. அதனால வந்து திருக்க மீனை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு பீஸ் பீஸாக மட்டன் பீஸ் மாதிரி வெட்டி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ பாருங்கள் பொரிச்சிட்ருக்கிறேன். வீடியோ எடுக்கிறதா லேட் ஆயிடுச்சு. நான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அயிலை, அப்புறம் வந்து ஒரு குதிப்பு, அப்புறம் இது ஏதோ ஒரு மீன், எல்லா மீனோட மண்டையும் வாழையும் மட்டும் நான் இப்போ வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதோட உடம்பு பாகம்லாம் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த மீன் அது என்ன குதிப்பு, ச குதிப்பு இல்லை, என்ன சொன்ன இது பேர், திருக்கை.
இருக்க.
திருக்கை வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய வெரைட்டி இருக்குதுன்னு சொன்னார் மீன்காரு. அது பார்த்தீங்கன்னா இது வந்து குருவி திருக்கையாம். இதில் நிறைய இருக்குது. இது குருவி திருக்கை தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. நான் நம்பவே இல்லை இவ்வளோ நல்லா இருக்கும்ன்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி எப்படின்ட்டு. இப்போ வந்து மீன் குழம்பு செய்யறதுக்காக வடச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி நரைச்சி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் தேங்காய். தேங்காய் வேணால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வதக்கிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நான் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தி தான் தக்காளி, புளி கம்மியாக சேர்க்குறேன். இதில் மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேங்காயும் இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், அவ்வளோதான். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீதி பொருள் மிளகு, சீரகம் எல்லாமே நமக்கு குழம்பு மிளகாத்தூளில் இருக்குது. அதனால் நம்ம வந்து அதெல்லாம் இது கூட சேர்க்க வேண்டாம். வெறும் தக்காளி, வெங்காயம், தேங்காய் மட்டும் போதும். நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வதக்கின மசாலெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திரும்பவும் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னே வெறும் வெந்தயம் மட்டும் நம்ம வந்து பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் வந்து கொஞ்சம் செவந்த உடனே வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் செவந்துருச்சு. இதில் வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி அப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொதித்து பச்சை வாசம் போய் கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் நம்ம மீனும் மாங்காயும் சேர்க்க போகிறோம். நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். மாங்காய் கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு சேர்த்துக்கலாம், மீனை கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு மூணு விதமான மீன், அதனால் என்னென்ன மீனுன்னே தெரியாது, பேர் தெரியல. இது மட்டும் தெரியும் குதிப்பு, இது மட்டும் தெரியும் குதிப்பு. குதிப்பு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறம் பண்ணான்னு சொன்னார். இது அயிலை, அயிலையோட அயிலை தெரியும். அப்புறம் என்னமோ வரி பண்ணான்னு சொன்னார். எனக்கு அவ்வளோக்கா நான் இதுக்கு முன்னாடி வாங்கினதில்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ மீனை போட்டாச்சு. கூடவே வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் ஃபஸ்ட்டே கூட போட்டுக்கலாம், ஆனால் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால நான் வந்து கடைசியில் போடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இற இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு, மாங்காயும் வெந்துருச்சு, குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வந்து மல்லி இலை வேணால் மல்லி இலை போட்டுக்கலாம், கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை மேலே தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த மீன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து திருக்க மீனை வந்து பொரிச்சதும் ரெடி ஆகிருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச்.
போடுறானுங்க.
உங்கள்கிட்ட வந்து எடுத்தா?
இல்லை, இதை எப்படி செய்யறது?
ஆ ஆ.
குழம்புக்கெல்லாம் நிறைய செய்கிறது வித்தியாச வித்தியாசமாக செய்வாங்க.
யூடியூப்ல பார்த்தேன்.
நார்வேல வந்து திருக்கை அப்படி சமைப்பாங்க.